இந்த இனியதொரு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, அண்ணன்மார்களே மற்றும் இந்நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கிற ஐயா பரமசிவம் அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஐயா ராம்ஜி அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற ஐயா செந்தில்குமார் ராஜா அவர்களே மற்றும் ஏனைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, boyar சமுதாய மக்கள் நல சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை வந்து இன்னைக்கு புதிதாக துவக்கி இருக்கிறாங்க. அந்த அமைப்பினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசியுரையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம், என்னடா ஆவுனா வீதிக்கு வீதி சந்துக்கு சந்து எங்கெல்லாம் நம்ம மக்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் திடீர் திடீர்னு ஒரு சங்கம் ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சங்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஒரு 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 வருஷமோ 2 வருஷமோ ஆக்டிவா செயல்படு, சுறுசுறுப்பா இருப்பாங்க ஆரம்பிச்ச புதுசுல, பிறகு பார்த்தா காணாம போயிடுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் நிறைய உண்டு. எனக்கு கூட இப்ப காலையில கூட ஒருத்தர் சொன்னாரு, பேசிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு நிகழ்வு இருக்குதுங்க, நான் அந்த நிகழ்விற்கு இப்ப செல்ல வேண்டி இருக்கிறதுனால அவங்க ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டு இருந்தாங்க, வர முடியலங்கிறதுக்காக இந்த நிகழ்வை சொல்லும் போது எத்தனை சங்கம் தாங்க ஆரம்பிப்பாங்க, எவ்வளவு தலைவர்கள் தான் உருவாவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சாரு. இப்ப நான் அவர்கிட்ட சொன்ன அதே விளக்கத்தை தான் இங்கேயும் சொல்ல போறேன். என்ன விஷயம்னு கேட்டா, சங்கங்கள் உருவாகிறது வந்து நமக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள். என்ன காரணம்னு கேட்டா, நிறைய பேர் அரசியல் சம்பந்தமா தொட்டு பேசுனாங்க. அரசியல் என்பது வந்து ஒரு 150 வருஷ காலமா தான் இருக்குது. 47க்கு பிறகு அரசியல் சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகுதான், ஜனநாயகம் உருவானதுக்கு பிறகு மக்கள் அரசியலா மாறுச்சு. அது ஒரு 150 ஆண்டுகள் தான் இருக்குது. ஆனா இந்த சமுதாய கட்டமைப்புங்கிறது 5000 வருஷமா இருக்குது. இந்த கலியுகம் இப்ப தோன்றி கிட்டத்தட்ட ஒரு 5000 ஆண்டுகள் ஆச்சு. 5000 வருஷமா இந்த கட்டமைப்பு இருக்குது. இந்த சங்கங்கள் நிறைய இருக்குது. அதுல குறிப்பா சொல்ல போனா, சுதந்திரத்துக்கு முன்னாடியே நம்ம சமுதாயத்துல இப்படி சங்கங்கள் தோன்றிருச்சு. 1920 25 காலகட்டங்கள்லயே கோயம்புத்தூர்ல சங்கங்கள் ஆரம்பிச்சாச்சு. கிருஷ்ண போயருங்கிறவர் 20லயே 25லயே கவுன்சிலர் ஆயிட்டார், மாநகராட்சி கவுன்சிலர் ஆயிட்டார். 30 போன்ற காலகட்டங்கள்ல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு பிறகு சங்கங்களையும் கொண்டு வந்துட்டார். சங்கத்தோடு இணைந்து பேங்கையும் சேர்த்து நடத்தினார். அந்த மாதிரி எல்லாம் வந்து ஆதி காலத்திலிருந்தே சங்கங்கள் இருக்குது. அந்த சங்கங்கள் வந்து சில நேரங்கள்ல உயிர் போட்டிருக்குது, சில நேரங்கள்ல நீர்த்து போயிருது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டுட்டீங்கன்னா, நிறைய சங்கங்கள் தமிழ்நாட்டில் இப்படிதான் நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க, நிறைய தலைவர்கள் உருவாகிறாங்க அந்தந்த சமயங்கள்ல, அப்புறம் நீர்த்து போயிருது, காணாம போயிடுறாங்க. என்னன்னு கேட்டா, எனக்கு முன்னாடி சொன்னவங்க சொன்ன விஷயம் தான், அது கொஞ்சம் நான் விளக்கமா சொல்றேன். எந்த சங்கத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு குறிக்கோள் ஒண்ணு அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை, ஒரு லட்சியம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை. ஒரு புதுசா ஆரம்பிக்கிறாங்க, சிறப்பா செயல்படுறாங்க, அரசு திட்டங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. சில சங்கங்கள், நிறைய சங்கங்கள் என்ன பண்றாங்க, மக்கள் கிட்ட வசூல் பண்ணி கல்வி உதவி தொகை பண்றாங்க. அதையும் மீறி இப்ப புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க மணவிழா. இந்த மணவிழாவை நடத்திட்டு இதோட நம்ம வேலை முடிஞ்சது, இதோட நம்ம சங்கப்பணி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அமைதியாயிடுறாங்க. மக்கள் அதை பத்தி கண்டுக்கிறது இல்லை. ஆனா இது அப்படி அல்லாமல் புதிதாக உருவாகக்கூடிய சங்கங்கள் இனிமேலும் சரி, இந்த சங்கமும் சரி, நீங்கெல்லாம் வந்து ஒரு அஜெண்டா வச்சுக்கணும், ஒரு கொள்கை வச்சுக்கணும். இதுதான் எங்க கொள்கை. செந்தில் சொன்ன மாதிரி, அண்ணன் பாலசுப்ரமணியம் சொன்ன மாதிரி ஒரு கொள்கை வச்சுக்கணும். அந்த கொள்கை பேஸ் பண்ணி தான் நீங்க எல்லாம் இயங்க முடியும். அந்த கொள்கை இல்லைன்னு சொன்னா இந்த சங்கமும் 2 அல்லது 3 ஆண்டுகள்ல நீர்த்து போகும். சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான், ஆனா இல்ல சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது சமூகங்கள்ல. புதுசு புதுசா உருவாகுறாங்க, யாருக்கும் எந்த விதமான நோக்கமோ ஒரு லட்சியமோ இல்லை. அதனால வந்து அந்த சங்கங்கள் நீர்த்து போகுது. ஆனா இந்த சங்கத்துல ஒரு அருமையான வாசகம் போட்டிருக்கிறாங்க போர்டுல. முதல்ல எடுத்தவொடனே உறவுகளை இணைத்துன்னு போட்டிருக்கிறாங்க. இந்த உறவுகளை இணைக்கிறது தான் இன்னைக்கு முக்கியமான விஷயமா படுது. இந்த உறவுகளை நீங்க இணைச்சிட்டீங்கன்னு வைங்க, நீங்க நினைச்சதை அடையலாம். ஐயா சொன்ன மாதிரி அரசியல் அதிகாரம் என்ன, எல்லா அதிகாரத்தையும் பெறலாம். அதோடு கல்வியும் இணைத்துக்கணும். அது சம்பந்தமா அவங்களே சொல்லிட்டாங்க முன்ன பேசுனவங்க. இந்த உறவுகள் என்ன பண்ணுங்கிறது மட்டும் ஒரு சின்ன ஒரு 2 எக்ஸாம்பிள் சொல்ற கேளுங்க. நீங்க மகாபாரதம் பார்த்திருப்பீங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு, டிவியில எல்லாம் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா காந்தாரின்னு ஒரு அரசி, அந்த அம்மாவை வந்து திருதராஷ்டிரனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அந்த அம்மாக்கு நிறைய மாப்பிள்ளைகள் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கும்போது கல்யாணம் தட்டி தட்டி போயிரு. என்ன விஷயம்னு பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு ஒரு தோஷம் இருக்கும், காலசர்ப தோஷம் அப்படின்ட்டு. அந்த தோஷத்தை எப்படி நீக்கிறது அப்படின்னு வழிமுறைகளை ஆராயும் போது அவங்க அண்ணன்மார்கள் அவங்க அப்பா எல்லாம் ஆராயும் போது இவங்க வந்து வாழை மரத்துக்கு ஒரு தாலி கட்டி அதை கல்யாணமா பண்ணி அந்த வாழை மரத்தை வெட்டி ஆத்துல வீசிட்டாங்கன்னா பிறகு அவங்களுக்கு திருமணம் பண்ணா வரக்கூடிய கணவன் நிரந்தரமாக அமைவார் அப்படின்னு சொல்லி அந்த தோசை நிவர்த்தி சொல்லுவாங்க. இதை வந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து பண்ணிடுவாங்க. அந்த குடும்பமும் பண்ணிட்டு திருதராஷ்டிரனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. திருதராஷ்டிரன் கல்யாணத்துக்கு பிறகு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குவார், கோபம் கொண்டுருவார். கோபம் கொண்டு என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்குது, ஏன் எங்க கிட்ட சொல்லல, மறைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த காந்தாரியினுடைய அப்பாவையும் அண்ணன் தம்பிகளையும் கொல்ல சொல்லி ஜெயில போட்டுருவார். அதாவது சொந்த மாமனாரையும் மச்சனையும் கொல்ல சொல்லி உத்தரவு கொடுத்துருவார். உத்தரவு கொடுத்து அவங்களை எல்லாத்தையும் ஜெயில போட்டுருவாங்க. ஜெயில போட்டு ஒருவேளை சாப்பாடு மட்டும் 6 பேர் அடைப்பாங்க உள்ள, ஒருவேளை சாப்பாடு மட்டும் கொடுத்துருங்க அப்படிம்பாரு. ஒருவேளை சாப்பாடு ஒரு ஆள் சாப்பிடுற அளவுக்கு தான். அப்ப அந்த ஒருவேளை சாப்பாட்டை ஒரு ஆள் சாப்பிடுறத வந்து மற்ற 5 பேர், அவங்க அண்ணன் தம்பிக்கு 5 பேர் ஒரே ஆள் சாப்பிடட்டுன்னு சொல்லி சகுனிக்கு கொடுத்துருவாங்க. சகுனி மட்டும்தான் காப்பாத்துவாங்க, மற்றவர்கள் இறந்து போவாங்க. அந்த சகுனிக்கு இறக்கும் போது, சாரி, சகுனியோட அப்பா இறக்கும் போது ஒரு உத்தரவு கொடுத்துட்டு சாவார். என்னன்னா, நம்ம குடும்பத்தை அப்படியே அடியோட சாச்ச இந்த திருதராஷ்டிரனுடைய வம்சம் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் வாங்கிட்டு அவரும் இறந்துருவார். சகுனி வந்து அதை பகையா கொண்டு சொந்த தங்கச்சி வீட்டிலேயே கடைசி வரைக்கும் இருந்து சொந்த தங்கச்சியினுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை ஊட்டுவார் துரியோதனனுக்கு. ஏன்னா அவரால் வந்து ஒரு போர் பண்ணியோ அல்லது இந்த மன்னர் குடும்பத்தை எதிர்த்தோ சண்டையிட்டு இவங்களை அழிக்க முடியாது. அதனால புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இவங்களை எல்லாத்தையும் அழிச்சர்னு, வேறும் வேறு மண்ணோடையும் இந்த சாம்ராஜ்யத்தையே சரிச்சர்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைகளுடைய மனசுல விஷத்தை ஊட்டுவார். தர்மரு, அர்ஜுனன் இவங்களுக்கு எதிராக பங்காளி சண்டையை மூட்டி விடுவார். அதுல அந்த பகையானது வளர்ந்து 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 என்ன ஆகு, கடைசியில சாம்ராஜ்யமே சரிஞ்சே போயிடும். எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் இருந்தாலும் சரி, பகை உணர்வு வந்துருச்சுன்னு சொன்னா அது சரிஞ்சிருங்கிறது தான் அந்த கதையினுடைய சாரம்சம். இதைத்தான் நான் இங்க சொல்ல வர்றேன். நம்மளுடைய உறவுகளை நீங்கெல்லாம் பேணி காக்கணும். முக்கியமாக சகோதரன், சகோதரி, தாய் தந்தை, அண்ணன் தம்பி, இவங்களுக்குள்ளெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு சகோதரத்துவத்தையும் ஒரு அன்பையும் வந்து அவங்க மேல நம்ம வெளிப்படுத்தணும். இந்த உறவுகளை நீங்க பலப்படுத்துனீங்கன்னு மட்டும் சொன்னா மட்டும்தான் நாம எதிர்காலத்துல மிகப்பெரிய நினைக்கக்கூடிய சக்தியாக மாறுவோம். அதுதான் வந்து நமக்கு இதிகாசங்களும் புராணங்களும் சொன்னது. அதுபோல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, 75 ஆண்டுகள் ஆயிருச்சு, நம்ம இன்னும் வந்து அரசியல் அதிகாரத்தை பெறல, எம்எல்ஏ ஆகல, எம்பி ஆகல அப்படிங்கறத வந்து ஒரு பெரிய குறையாவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து அது ஒரு சாதாரண விஷயம் தான். அதை எப்படி செய்யறதுங்கிறது நமக்கு தெரியல. அந்த வியூகம் மட்டும்தான் நம்ம கிட்ட இல்ல. இப்ப நம்ம கிட்ட மிகப்பெரிய பலவீனமா பார்க்கக்கூடியது என்னன்னா, நம்ம வந்து தமிழகம் முழுவதும் நம்ம மக்கள் பரவி இருக்கிறாங்க, நாடு முழுவதும் இருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம பகுதியை மட்டும் எடுத்துட்டோம்னா தமிழகம் முழுவதும் எல்லா தொகுதிகளிலும் இருக்கிறோம். குறைந்தபட்சம் 25 மாவட்டங்கள்ல பெரும்பான்மையா இருக்கிறோம். ஆனா நம்ம நினைச்ச அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாம போனதுக்கு காரணம் பெரும்பான்மை இல்லை.
நம்மளை விட பெரும்பான்மையான சமூகங்கள் அதை கைப்பற்றிடுறா, நம்மளால முடியறது இல்லை. நம்ம பாரு, ஐயா போன்ற ஒரு சிலர் தான் அந்த பொறுப்புகளுக்கு வர்றாங்க. நிறைய பேர்த்தினால அது ஜெயிக்க முடியறது இல்லை. என்ன காரணம்னு கேட்டா, நமக்குள்ள இருக்கிற அந்த பொறாமை, அந்த காழ்ப்புணர்வு, அந்த பகை. நம்ம வந்து நம்ம சமூகத்துல யார் முன்னுக்கு போனாலும், அரசியல் ரீதியாவோ அல்லது மற்ற துறைகள்ல முன்னுக்கு போனாலும் நாம அவங்கள தூக்கி பிடிக்கிறது இல்லை. விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணியே நாமளே அவங்கள காலை பிடிச்சு கீழே இறக்கிடுறோம். முதல் வந்து அந்த விமர்சனத்தை நிறுத்துங்க. யார் முன்னுக்கு போனாலும் இந்த மாதிரி சங்கங்கள் இல்ல அமைப்புகள் இல்ல அரசியல்கள் எந்த துறையில போனாலும் சரி, அவங்கள நீங்க சப்போர்ட் பண்ணுங்க முதல்ல. இதனால எடுத்தவனே எந்த யாரோ ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட நாங்கெல்லாம் இது பண்ணலாம்னு இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க, ஒரு சப்போர்ட்டிவா இருங்க அப்படின்னு கேட்டா நம்ம எடுத்தவனே என்ன கேட்கிறோம், இதனால எனக்கு என்ன லாபம்? அது கூட ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி சொல்ல வந்தவனே, இதனால உனக்கு என்ன லாபம், నువ్వు எத்த சம்பாதித்துவு, நீக்கு எத்த சிக்கு அப்படின்னு முதல் கேள்வி. செய்ய வர்றவன் மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த மக்கள் என்னைக்குமே திருந்தவே மாட்டான், இப்படியே தான் கிடப்பான், கடநாசமா போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டு போட்டு போயிடுறாங்க. அந்த சிந்தனைகளை தயவு செய்து மாத்துங்க. யார் வேலை செய்ய வந்தாலுமே முதல்ல அவங்கள ஆதரிங்க. எதுக்குப்பா இது பண்ற, என்ன சமாச்சாரம், இதனால நான் நம்ம சமுதாயத்துக்கு என்ன லாபம், எனக்கு என்ன லாபம், கேள்வி கேளுங்க. நியாயமான கேள்வியா கேளுங்க. அவங்கள ஊக்கப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தயவு செய்து அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, அவங்கள விமர்சனம் பண்ணாதீங்க. நிர்வாகம் என்பது எல்லாத்துக்கும் வராது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் வரும். அவங்க முன்னுக்கு வரும்போது நாம வந்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்தினாதான் அவங்க நம்ம சமூகத்தை அடுத்த பரிமாணத்துக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு போவாங்க. ஒண்ணும் இல்லை, இப்ப இந்த ஜாஸ்மா நம்ம கிட்ட இங்க இயங்கிட்டு இருக்குது. ஈச்சனாரியில 21வது ஆண்டு துவக்க விழா இப்பதான் கொண்டாடினாங்க. அவங்க வந்து ஒரு கட்டுக்கோப்பு வச்சிருக்கிறாங்க, இப்படித்தான் இருக்கணும், இதுக்குள்ள சேரணும்னு சொன்னா, ஒரு மெம்பர்ஷிப்புக்கு சேரணும்னு சொன்னா ஒரு சில தொகை குறிப்பிட்டு அதை கட்ட முடிஞ்சவங்க மட்டும்தான் உள்ள சேர்த்திக்கிறாங்க. என்ன காரணம்னா அந்த கட்டுப்பாடு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த சங்கங்கள் உயிர்ப்போடு இயங்கி நம்ம மக்களுக்கு ஒரு அடையாளமாக திகழ்ந்துட்டு இருக்குது. அதுபோல இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல யார் சங்கங்கள் ஆரம்பிச்சாலுமே அல்லது வேறு எந்த துறைகள்ல பயணிச்சாலுமே அவங்களை எல்லாம் வந்து நீங்க ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும். இப்படி வந்து நீங்க முன்னுக்கு வந்தா மட்டும்தான் நாம நினைத்த அரசியல் அதிகாரத்தை பெற முடியும். யாரும் தயவு செய்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. அதே போல வியாபாரங்கள்ல கவனம் செலுத்தினாங்கன்னா குழந்தைகள் அவங்களுக்கு எல்லாம் நீங்க ஊக்கம் கொடுங்க. என்னங்கிறாங்க, எடுத்தவொடனே நம்ம வீடுகள்ல நீ கெனி தேடிக்கிறா கட்டத்தின் போறா வெய்ய ரூபா சிக்கோ நாட்டிக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள தள்ளாதீங்க. முதல்ல ஒரு நம்பிக்கையோட இருங்க. அவங்க வியாபாரம் செய்யிட்டு தொழிலதிபரா உருவாகிட்டு நிறைய துறைகள்ல எல்லாரும் கால் பதிக்கிறதுக்கு இளைஞர்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து தாய்மார்கள் குறிப்பாக நீங்களாம் வந்து உற்சாகப்படுத்தணும், ஒரு உந்துதல் படுத்தணும். அப்பதான் வந்து நம்ம சமூகத்திலிருந்து நிறைய பேர் ஜெயிச்சு வெளியே வருவாங்க. இது இந்த தோல்வியினால, இந்த தாழ்வு மனப்பான்மையினால இப்ப நமக்குள்ள என்ன ஏற்பட்டிருக்குதுன்னா, நம்ம சாதி சொல்றதுக்கே வெக்கப்படுறோம். நிறைய பேர் கூச்சப்படுறாங்க. ஜெயிச்சுட்டு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து வெளியே சொல்றதே இல்லை. இப்ப இந்த சங்கங்கள் வந்து இவ்வளவு வெளிப்படையா, நான் அதனாலதான் சங்கங்களை ஆதரிக்கிறேங்கிறேன். இப்படி வெளிப்படையா அவங்க தைரியமா நெஞ்ச நிமித்திட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து அரசாங்க உத்தியோகத்திலேயோ அல்லது வேறு துறைகள்லயோ வெற்றி பெற்றவர்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கு. அவங்க ஜெயிச்சிருக்கலாம், மன ரீதியாவோ அல்லது தொழில் ரீதியாவோ அவங்க ஜெயிச்சிருக்கலாம். ஆனா சாதி சொல்றதுக்கு வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க அப்படி அல்ல. ஆனா அப்படி இல்லாமையும் கூட சாதி முன்னிறுத்தி நாங்க இந்த சமூகத்துக்காக வேலை செய்யறதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நெஞ்ச நிமித்திட்டு வந்திருக்கிறாங்க. முதல்ல அவங்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். ரெண்டாவது, நீங்க இதுல கலந்துகிட்டு அவங்கள வந்து இவ்வளவு உற்சாகப்படுத்துறது உங்களையும் சேர்த்து நான் பாராட்டுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால நம்ம கூட இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீக்குங்க. உங்களுக்குள்ள அந்த எண்ணத்தை அடியோட ஒதுக்கிட்டு நான் boyar தான் அப்படிங்கறத வெளியே சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற கூச்சப்படுறாங்க. நம்ம பெரியவர்கள் சொல்லாதனால நம்ம பசங்களை என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஓ நாம ஏதோ ஒரு தாழ்ந்த சாதியில பிறந்துட்டு மாட்டிருக்குது, ஒரு இழிவான சாதியில பிறந்துட்டு மாட்டிருக்குது அப்படிங்கிற உணர்வு அவனுக்கு ஏற்பட்டு போச்சு. அதனாலதான் இந்த சாதி வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப கூட ஐயா போன்றவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை பயன்படுத்தினார், நம்மள மாதிரி கீழான சாதி. நம்ம கீழான சாதி கிடையாது. நீங்க தான் சொன்னீங்க, அதுக்கு உதாரணம் நிறைய சொன்னீங்க. இந்த நாட்டை கட்டமைத்ததுல நமக்கு மிக முக்கியமான பங்குண்டு. இந்த நாடு நகரமயமாக்கல் நோக்கி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல நம்ம பங்கு இல்லாம இந்த நாடு நகர முடியாது. இந்த அளவுக்கு 75 ஆண்டுகள் இந்த நாடு ஒரு வல்லரசை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படின்னா அது நம்ம பங்கு மிக முக்கியமான பங்கு. அது குறிப்பாக கோவையில நம்மளுடைய பங்கு அதிகமா இருக்குது. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கிருஷ்ணபோயர்னு ஒரு நூல் வெளியிட்டோம். அந்த நூல்ல கிருஷ்ணபோயர் இந்த கோவைக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லி இருக்கிறோம். இந்த கோவை மாநகரம் ஒரு காலகட்டத்துல வாழ தகுதியற்ற ஊர் அப்படின்னு சொல்லி 100 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்கார முத்திர குத்தி இருந்தான். அதை உடைச்சது நம்ம தான். என்ன காரணம்னா, குடிக்கிற தண்ணி இல்லை அன்னைக்கு இங்க. அந்த தண்ணி வந்து சிறுவாணி மலையை குடைஞ்சு 34 கிலோமீட்டர் பைப் போட்டு அந்த உலகத்திலேயே சிறந்த சுவையான குடிநீர், இரண்டாவது சுவையான குடிநீர், அந்த குடிநீரை கொண்டு வந்து கொடுத்ததுல மிகப்பெரிய பங்கு நம்ம கிருஷ்ணபோயருக்கு உண்டு. அவர் தான் இந்த தண்ணியை கொண்டு வந்தார். அதனால இந்த நகரம் உருவானதுக்கு மிக முக்கிய காரணம் நம்ம ஆட்கள் தான். அந்த பெருமையை சிறப்பும் நம்மளுக்கு இருக்குது. அதனால நீங்க யாரும் தயவு செய்து நீங்க உங்களை குறைச்சு மதிப்பிட்டுக்காதீங்க. அதே போல பெண் கல்வி, முதன் முதலாக இந்த மாவட்டத்துல 5வது பள்ளி பெண் கல்வியை கொண்டு வந்து சாப்பாடு போட்டு கல்வி கொடுத்தது அவர்தான். அவர் இறக்கும்போது தன்னோட சொத்து மதிப்பு 8 கோடி ரூபாய், அதுல 2 கோடி ரூபாய இந்த சமூகத்துக்காக எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். அவர் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு, கிருஷ்ணப்பா அறக்கட்டளைன்னு சொல்லி ஆரம்பிச்சு, அந்த அறக்கட்டளையில 2 கோடி ரூபாய் போட்டு நம்ம சமூக இளைஞர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை, உதவித்தொகை எல்லாம் பண்ணணும், கல்வியினால மட்டும்தான் இந்த சமூகம் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறத அன்னைக்கே உணர்ந்து அந்த மாதிரி ஒரு நல்ல அளப்பெரிய காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு போயிருக்கிறார். அதனால நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இதுல இருந்து நமக்கு இப்படிப்பட்ட வரலாறுகள் சிறப்புகள் இருக்குது. நீங்க யாரும் எந்த இடத்திலும் உங்களை தாழ்த்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து உயர்ந்த குடிகள் தான். இந்த நகரம் இன்னைக்கு கோவை மான்செஸ்டர்னு சொல்றாங்க, சென்னைக்கு பிறகு 2வது பெரிய நகரம். இந்த நகரம் உருவானதுக்கு காரணம் இன்னைக்கு பெரிய சமூகங்கள் சொல்றவங்க எல்லாம் பெருசா பண்ணல, தொழில் ரீதியா வேற ரீதியா பண்ணி இருக்கிறாங்க. ஆனா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த நகரத்தோட நிலைமை யோசனை பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட குடிநீர்ல இருந்து பாலங்கள், ரோடுகள், தொழிற்சாலைகள், பள்ளிக்கூடங்கள், கோவில்கள், இந்த மாதிரி எல்லாம் உருவாகிறதுக்கு நம்ம சமூகம் தான் மிக முக்கியமான காரணமா இருந்திருக்குது. ஆக இந்த சமூகத்துல நம்ம பிறந்ததுக்காக நம்மளாம் பெருமைப்படணும். நம்மளாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள், உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள். அது நமக்கு தெரிய மாட்டேங்குது, நம்ம உணர மாட்டேங்கிறோம். அதுதான் பிரச்சனைங்க. நமக்குள்ள காழ்ப்புணர்வு, ஈகோ, அது நீ பெரியவனா நான் பெரியவனா, உன் காலை வாடுறது என் காலை வாடுறது, இதையெல்லாம் தயவு செய்து இந்த சிந்தனைகளை எல்லாம் கொஞ்சம் மாத்துங்க. எல்லாரும் நம்ம உறவுகள், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். நான் வாழ்க்கையினுடைய வெற்றியினுடைய ரகசியத்தை உங்களுக்கு ஒரே வரியில் சொல்லித்தரேன். நல்ல மனசுல நினைச்சுக்கோங்க. இதுதான் ஜெயிக்கிறதுக்கான மந்திரம், மூல மந்திரம். எப்பவுமே நம்ம பக்கத்து வீட்டுக்கார, நம்ம சொந்தக்கார, பந்தக்கார நல்லா இருக்கட்டுன்னு நினைங்க. நல்லா இருக்கட்டும், அவனுக்கு எல்லாம் கிடைக்கட்டுன்னு நினைங்க. அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்களோ அது உங்களுக்கு 2 மடங்கா வந்து சேரும். இதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றியினுடைய ரகசியம். நீங்க அவன் கெட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னு வைங்க, நீங்க கெட்டு போயிருவீங்க. இந்த சமூகம் முன்னுக்கு வராததுக்கு அதுவும் ஒரு காரணம். எனக்கு சொல்றதுக்கு சங்கடமா தான் இருக்குது, ஆனா சொல்லாம இருக்க முடியல. நீங்க ஒண்ணு வேண்டாம், உதாரணம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நாயுடு சமுதாயத்தை எடுத்துக்கோங்க. இந்த பகுதிகள் அதிகமா வாழ்றாங்க. கம்மவார் நாயுடு, ஒரு சாதியை பத்தி சொல்லக்கூடாது, நல்ல விஷயத்துக்காக சொல்றதுனால தவறு இல்லை. அந்த சமூகத்துல பாத்தீங்கன்னா விட்டு தர மாட்டாங்க, சப்போர்ட்டிவா பேசுவாங்க. மனப்பின்னாடு, மனமாச்சி, மனவாடு அப்படிம்பா. அவன் ஒண்ணு தூக்கி கொடுத்துட மாட்டான், அவனுக்கு அந்த உணர்வை கொடுப்பான்.
நம்ம பையன் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களால செய்ய முடியலன்னு இன்னொரு நாயக்கரை கூப்பிட்டு சொல்லுவாங்க. அவன் மன பின்ன இந்த மன தம்பு மனமாசி சூசேதை சேசைன்னு அப்படிம்பாங்க தெலுங்குல. அந்த உணர்வு தான் அவங்களை இன்னைக்கு பெரிய வெற்றியாளராக கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு. நானும் அதைத்தான் சொல்ல வரேன். அந்த உணர்வுகளை வளர்த்துங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. அப்படி நினைச்சால நிச்சயமா நாம நல்லா இருப்போம். நம்ம மிகப்பெரிய வெற்றியாளரா மாறுவோம். நம்ம வெற்றியாளரா மாறினா நம்ம சமுதாயம் பெரிய வெற்றியாளரா மாறும். அதனால நீங்க எல்லாம் வந்து நல்ல சிந்தனைகளுக்குள்ள வரணும், நல்ல நல்ல பழக்க வழக்கங்களுக்குள்ள வரணும். ரெண்டாவது, ஒழுக்கத்தை கூடுமான வரைக்கும் ஆண்கள் கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. மிகப்பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த வேலையெல்லாம் யாருனாலும் செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய வேலை, கட்டட வேலைங்கிறது நுணுக்கமான வேலை, பெரிய வேலை. அதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, அதெல்லாம் ஒரு பாக்கியம், கடவுளா பார்த்து கொடுத்தது. எல்லாத்துக்கும் அதை கொடுக்க மாட்டார். நமக்கு கொடுத்திருக்கிறார், நம்ம ஆண்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இவங்க வந்து அதை மதிக்கிறது இல்லை. இன்னைக்கு காலையிலேயே தண்ணி போட்டு போயிடுறான், அவ்வளவு அசிங்கப்படுத்துறான் அந்த தொழிலை. அதனால அதுல இருந்து எல்லாம் கொஞ்சம் பெண்மணிகள் நீங்க அவங்கள கொஞ்சம் சரிப்படுத்துங்க. உங்களால முடியாதது எதுவுமே இல்லை. பெண்கள் நினைச்சா என்ன வேணாலும் சாதிக்கலாம். நீங்க ஆண்களை எந்த வகையில வேணாலும் திசை திருப்பலாம். அவங்க வெறும் களிமண்ணு தான், பாக்கறதுக்கு தான் கரடு முரடா இருப்பாங்க. ஆண்கள் வெறும் களிமண்ணு தான். நீங்க எப்படி வேணாலும் பொம்மை பிடிக்கலாம். அவனை நல்லவனாக்குறது தீயவனாக்குறது உங்க கையில தான் இருக்கு. அதை தான் சொன்னாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணால என்ன. அதனால நீங்க வந்து ஆண்களுக்கெல்லாம் வழிகாட்டுங்க, நல்ல முறைக்கு கொண்டு வாங்க அவங்களையெல்லாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு நல்வழி காட்டுங்க, நல்லதை சொல்லிக் கொடுங்க, நல்ல சிந்தனைகள் அவங்களுக்குள்ள வளருங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷன், எப்பவுமே எதிர்கருத்துகள் பேசாம நல்ல நல்ல கருத்துக்களை நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா இந்த சமூகம் இன்னும் மேன்மை அடைந்து புகழை அடைந்து நாமளும் வெற்றியாளராக வலம் வருவதற்கு இந்த சங்கங்கள் உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.